எல்லாமே மேலே தான் இருக்கு.
எங்கள் வீட்டில் நத்தை குட்டி வளர்க்குறோம். இங்கே பாருங்க, இங்கே இது ஏஞ்சல் ஃபிஷ்ஷு, ஃபைட்ரு, இவங்க ஒரு ஃபைட்ரு, மொஜட்டோ மோஜோ.
பீட்டா ஃபைவ்.
அது போக இங்கே பாருங்க நத்தை குட்டி அழகா இருக்காங்க.
அது வரைக்கும்.
எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாம் கீழே, இவங்களாம் கீழே தூங்குறாங்க. இதெல்லாம் இதுங்க மட்டும் மேலே வந்து விளையாடிட்டு இருக்குங்க இவங்க ரெண்டு பேர்.
என்னடா ஒன் டூ த்ரீ வச்சிருக்கேன்.
இங்கே
அப்படின்னா
எனக்கு பேக் சைடில் ஒருத்தர் இருக்கான் பாருங்க. டேய் பா பா பா, எப்படி க்யூட்டாக இருக்கா கிருத்திமா? எப்படி இருக்குது? இங்கே பாரு, இலைக்கு பின்னாடி இருக்காங்க ஒருத்தன். இதில் கப்பியும் இருக்காங்க, குட்டி கப்பீஸ் இருக்காங்க. டேய் நத்தை குட்டி எப்படி ஊறான் பாரு. ஏய் நத்தை குட்டி அழகா தெரியுறான் பாரு. கிருத்திமா வா வா வாடா வா வா.
அம்மா ரொம்ப பெருசு.